ஏய் ஏய் வாங்க.
எங்க வாங்க?
ஆமா
நந்தவனத்திலே
சரி சொல் சொல் சொல்லுமா.
தள்ளி.
சரி, இதுதான் நானும் மாட்டேன்.
ஏன்
சொல்லு சொல்லுமா.
நந்தவனத்திலே ஆடினோ பாடினோ.
ஜெய் ஆஞ்சநேயா.
எங்க ஜெயாஞ்சியா? எங்க ஜெயாஞ்சியா?
போட்டு
எப்ப ஜெயாஞ்சியா?
போட்டுருமோ?
நந்தவனத்திலே ஆடினோ பாடினோ அரண்மனைக்கு உள்புறமாக சென்று கொண்டிருக்கின்றோம்.
ஆமா சரி.
ஆரவனா பிறந்தவன் பெண்ணா பிறந்தவங்க நந்தவனத்தில் ஆடினோம்.
ம் சரி.
ஏண்டா அரண்மனைக்கு உள்புறமாக செல்கின்றோம்.
ஆ ஆ நான் தான் கர்ணம் மகாராஜா.
யாரப்பா நீ வழிமறைப்பது? வணக்கம் ஐயா, வணக்கம்.
இன்னைக்கு நான் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் போன் பண்ணா வாங்க, அது வெளில எங்கன்னா ஊர் மேல போங்க. ஆமா, நீ ரெண்டு பேர் யாரு?
எப்படின்னா பொன்னுருவின்ற சொல்லக்கூடிய அந்த அம்மையாளத்தை நாங்க தாதி பெண்ணா இருக்கிறோம் அப்பா.
ஆ ஆ ம் நீங்க தாசி பெண்ணுங்களா நீங்க?
மேல கை வைக்காத பேசு, கை வச்சு முழு போய் காட்டுமே.
சரி, நான் யார் தெரியுமா?
ஏனப்பா
நான் கூட வேலைக்கார பையன் தான்.
ஒரு வணக்கு வேஸ்டா போதும். சோழிங்க பஸ் ஸ்டாண்ட் எத்தனை வீட்டு இருந்தா கூட யாராவது துடு தந்திருப்பாங்க பொம்பளைங்க. போற போக்கு நாய் இது.
ஏனென்றால் கர்ண மகாராஜா பொன்னுரி அம்மா இடத்திலே சில வாவார்த்தை ஆட வேண்டுமாம். நீங்கள் சென்று அந்த அம்மையார் அழைத்து வாருங்கள்.
இங்க என்ன டேய் டெடி பேர் முடிஞ்சிச்சு. அம்மாடிய பொன்னுருவி
அழகுள்ள மாதே
இந்த அவனி முழுதும் காட்டா
அம்மனே பொன்னுருவி அழகுள்ள மாதே, வந்த விஷயம் அது என்ன சொல்றீங்க?
அழகுள்ள மாதி. அம்மா செம்மையாய்
உனக்கு பணி செய்கிறோம் நாங்க.
சைலன்ஸ்! செம்மையா உனக்கு பணி செய்கிறோம் தாயே.
ஆமா,
நான் சின்ன மைந்து எங்கடி வரணும்?
அம்மா மல்லிகை முல்லை
மறிகொழுந்து மலர்களை கொண்டு
செல்விய உன் சிரசு
பணி சீராக முடிப்போம்.
அடியம்மாடிய
பொன்னுருவி அழகுள்ள மாதே.
இந்த அவனி முழுத காந்தா மாதே.
சைலன்ஸ்! டேய், டேய், வா இங்க வா,
நான் எங்கும் செல்ல மாட்டேன் அம்மா. இன்றைய தினத்தில் இங்கே நிற்க போகிறேன்.
இப்படி வாங்க. வந்த விஷயம் ஓரிரு வார்த்தை. என்னடி அது?
ஏ திலக்கா,
ஓரிரு வார்த்தை. மறுபடியும் ஏன் வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
ஏண்டி வந்தீங்க உங்க அம்மா? ஏய் கேளு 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 கேளு.
டேய், ஏடி விஷயம் என்னங்கடியா?
எப்படி என்றால் உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் வரும்படி ஒருத்தர் கர்ண மகாராஜர்.
யாரு?
கர்ண மகாராஜர்.
யாரடி உனக்கு தனி மனமோ? யாரடி உனக்கு தனி மனமோ? தகுமா தகுமோ?
அரசி மயங்குது தகுமா தகுமா? அது நான் அங்க போய்ங்கிறேன். என்ன ராஜா ஊர் மேல விட்டுக்கிறேன்னா அவட்ட பஸ் ஏறி போட்டா?
போ, அப்படியே போ, மதேரி போ. போடியா பதப்பட்டுற கூடு.
டேய் வாங்கி என்ன இதுடா?
கொலகடிமா அவளா?
என்னடா?
கொலகடி அவளா அப்படியே
ஏப்பா நான் அடிக்கிறது கொண்டு பாடிங்க
ஆடிங்க.
போய்ங்கிற எங்க போய்ங்கிற யாரு?
என்னடியா
ஏய் ஏய்
தக்காளே வரடா வியாபாரம் பண்ண போற படி.
எங்க?
எங்க போடா?
ஏய்
நான் வாங்கல எல்லாருக்கிட்டா.
ஆமா, யார் அவன்?
ஏய் கர்ணமகா
ஐயோ, நான் தெரியுது பாரு வாய்.
யார் அவன்? குலமில்லாதவன், ஆச்சாரம் இல்லாதவன், தாய் கிடையாது, தந்தை கிடையாது, நாடு கிடையாது.
கர்ணமகாராஜன்
அந்த கண்ணன் என்பவன் யாரு?
ஆ
என்னடி என்ன இது? ஏய்,
அவ பத்திரி 11 மணி ஆகும்.
ஆமா, உங்களுக்கு எங்க,
நான் 12 மணி. நானு
உங்களுக்கு எங்கடி வேலை?
உந்துல வேலை உங்ககிட்ட
உங்களிடத்துல வேலை பணிவிட வேலை செய்யக்கூடியவன் நாங்க, கரத்தால செய்யக்கூடியவங்க.
நான் காரைக்குடி வேலையை நான் இட்ட வேலை செய்யாமல் இங்கே செய்ய வேண்டிய வேலைன்னா அவங்ககிட்ட அடி போனீங்க.
இங்க செய்யனாக்கா அங்க அடி போய் இங்க ஐயோ வேலை இங்க செய்யுங்கனாக்கா அங்க அவங்க அடி போறீங்க.
அவன் மேல எங்க செய்ய? ஆமா, உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா? அந்த பொறம்போ கலை தண்ணி.
சரியா பக்கா.
டேய், அவங்ககிட்ட போங்கடி.
ஏய் போங்கடி.
ஆமா, இத்தனை கோபம்
எங்கள் மீது ஏற்காது
கொண்ட பத்தாவை
தூசிப்பது பாவம் அல்லவா?
சைலண்ட்.
இத்தனை கோபம் எங்கள் மீது ஏற்காது, கொண்ட பத்தாவை தூசிப்பது பாவம் அல்லவா?
ஏய், கணவனே
கல்லானால கணவனா
அவரு புள்ளானால புருஷனா?
ரொம்ப வாந்தியா சாக்காதீங்க நீங்க.
ஆப்பானாலும் அப்படியானா உண்மைதாம்மா. புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன், ஆப்பானாலும் ஆம்படியா சொன்னதாமா.
நான் சொல்லக்கூடிய வசனம் இந்த புவிக்கு ஏற்காது.
அம்மா எப்படின்னா அது போறப்போ நான் என்ன தெரிப்பது, ஒண்ணு வாழ்ந்தால பாத்துக்கணும், இல்ல வாழ்ந்த சுத்த ரெண்டு பேரும் மோந்தால பாத்துக்கணும்.
நீ மனாவரியா வாழ்ந்துட்டு நீ ஒரு ஊர் விடாத மோந்து பாத்துக்கிற நீ.
ஏய் ஆமா
நீ உங்க அம்மாவை கேட்டு
அப்படி நான் சொல்லக்கூடிய வசனம் இந்த புவிக்கு ஏற்காது, இந்த சபைக்கு ஏற்காது, செவிக்கு ஏற்காது.
ஏற்காது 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 ஏற்காது.
நான் ஆம்பளை வாட போடுறது ஏற்காதா?
ஒரு கணவரை வாடாப்படான்னு சொல்லக்கூடாதம்மா.
ஏய், நான் மட்டும் மாடி சொல்ற வாட போன ஆம்பளை.
கணவர் வந்து கடவுள் போல. ஐயோ வாடாப்படான்னு சொல்லக்கூடாது.
ஐயோ, ரொம்ப வாழ்ந்த வேண்ட கத்திரி என்ன அப்படி இருக்கே.
உன் சக்கத்துங்க
நான் மட்டும் சொல்ல வாட போடன்னு இப்ப கிடையாது.
ஏன்
சக்காத்துங்க எல்லாம் சொல்றாங்க வாட போட ஆம்பளை. நான் சொல்றது ஏற்காதா? அது ஏற்காது, அது ஏற்காது, அது ஏற்காது, ஏற்காது. அவன் தேர்ந்தவன் தெரியாதோ போடி.
அம்மா தெரிந்திருந்தா என்ன செய்யலாம்,
என்ன செய்வோம் திருவுள்ள படியே,
தெரிந்திருந்தா என்ன செய்யலாம் திருவுள்ளபடியே.
எப்படி
தெரிந்திருந்தும் என்ன செய்யலாம் திருவுள்ளப்படியே.
இன்றில்லா வெட்டாலும்
இன்றில்லாவிட்டாலும் கட்டிய பாவனைக்காவது கணவரோடு கட்டுப்பட்டு வாழ்தான் ஒரு பெண்ணுக்கு அழகு.
அது குழுவைய கிளம்பில செய்கினி போடி, கிளம்பில செய்கினி போடி. அவன் ஏற்கனவே தெரியாத போடி. அந்த இழிவான குளம் இல்லாதவன், திராட்சம் இல்லாதவன், தேர்ப்பக மகன் தாய் சரவணா, அந்த புறம்போ கலைத்தானே இந்த தாசி வந்திருக்காங்க.
ஆமா.
இவங்களை இருவரை அடியெழுந்து அடித்து அந்த புறம்போக்கிழமை ஓட்டி.
ஏய், நான் வாங்கல, நான் வாங்கல. ஏய் பாருங்க, காலை கைவால பொண்ணுக்கு பஞ்சு இது மாதிரி வேலையா சார். தண்ணி இல்லாத இடத்துலயும் போதே வருது. பேப்பர்ல தோசை உட்காந்துக்கிறான் கம்யூனிட்டி ஃபுல்லாக.
அபயா அபயமையா
என்னம்மா போல ஏந்துங்கம்மா. அப்படியோ சேதிமார்களே,
அரசே,
இது என்னம்மா கோலம்?
நீ எப்படி என்றால் நீங்கள் அழைத்தோம் என்று அம்மாவை அழைத்தோம். உங்களுடைய பெயரை சொன்னமோ இல்லையோ எங்களை அடியடி அடித்து விட்டார்கள் அரசு.
சேதிமார்களே, சட்டப்படியாக வச்சாலும் சட்டப்படியாக வச்சாலும் அவை இப்படியே என்னாலும் ஏழால் கூட செய்கின்றோம். அதை இப்படியே என்னாலும் ஏழால் கூட செய்கின்றோம். அதை கைப்பிடி கணவனை கருத்திலே நாமே, கைப்பிடி கணவனை கருத்திலே நாமே, அதை கைப்பிடி அவனுக்கு மேன்மை அறிகிறேன், அதை கைப்பிடி அவனுக்கு மேன்மை அறிகிறேன்.
எப்படி கணவனை கருத்தாரி ஆமலே, கருத்தாரி ஆமலே, ஆகவே மேன்மை அறிகிறேன், ஆகவே மேன்மை அறிகிறேன்.
சட்டப்படியோ சண்டாளி சதிக்கோரி என்றைய தினத்திலே அவளுக்கு நான் தொட்டு தாலி கட்டினேன். ஆதினால் முதற்கொண்டு என்னை தாயில்லாதவன், தந்தை இல்லாதவன், உற்றார் பெற்றோர் உறவினர் இல்லாதவன், ஜாதிக்கெல்லாம் ஜாதி, சின்ன ஜாதி, குலத்துக்கெல்லாம் குலம், அவன் சின்ன குலம் அப்படி என்று என்னை அசவே அவளுக்கு நான் தொட்டு தாலி கட்டியிருக்கின்றேன்.
இல்லாதவன் சின்ன குலம் சரி.
அப்படி இருக்கும்போது உங்களை அடித்த அடி என்னை அடித்தது போல் கருதி நான் உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி இருக்கும் பொழுது வேண்டாம் அரசே, வேண்டாம். எப்படி என்றால் நீங்க ஒரு பொறுத்த ஒரு வேந்தன், நாங்களே வேண்டாம் ஐயா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்காக, நீங்கள் எனக்காக நீங்கள் இன்னொரு தரம் ஏதோ நீங்கள் இன்னொரு தரம் ஏதோ நீங்கள் இயலுடன் அங்கே சென்று மன்னவன் உனது கையால் வரிசை தாம்பூலம் பெற்றேன்.
இருக்கும் பொழுது உங்களுக்காக
குலத்தானே என் எதிரியை நான் ஜெயிக்க வேண்டி வண்ணமாய் பொன்னியாளை நீங்கள் மனைவியுடன் அழைத்து வாரா.
நீங்கள்
சாதிமார்களே,
அரசே
சட்டன் பெயரிலே தெய்வ கூர்ந்து,
தயவு கூர்ந்து சைலன்ஸ். ஏய்
அப்படி சற்றென் பெயரிலே தயவு கூர்ந்து நீங்கள் மறுபடியும் அந்த பொன்னுருவி என்று சொல்லக்கூடிய பொன்மாலா இடத்திலே செல்ல வேண்டும்.
தயவு கூர்ந்து சென்று
சென்று உன்னுடைய கணவன் பஞ்ச பாண்டவருக்கும் துரியநாதிகளுக்கும் எப்படி தயாதிபட்சம் இருக்கின்றதோ, பங்காளி தத்துவம் இருக்கின்றதோ, அதே போன்று உங்களுடைய கணவனாகக்கூடிய கர்ணமகாராஜன் துரியனை சார்ந்திருப்பதினாலே ஏதோ சற்று தாயாதிபட்சம் இருக்கின்றதா, ஏதோ
அதை ஒன்று சற்று தாயாதிபட்சம் இருக்கின்றதா,
சற்று பங்காளி தத்துவம் இருக்கின்றதா. ஆகையாலே நாளை நடக்கக்கூடிய 17வது நாள் யுத்தத்திலே பாண்டவரிலே நடுவிருந்த அந்த அர்ஜுனன் மீது காவலாக செல்கின்றாரா? போகுமிட போர்க்களம் வெற்றி அடைவோமோ அல்லது மாண்டுதான் விடுவோமோ தெரியாது.
தெரியாது.
ஆகையாலே கட்டிய மனைவிடத்திலே தாம்பலம் விட்டு சென்றாயிலும் ஒரு வேளை வீர வெற்றியாகிலும் கிடைக்கும்.
ஆகையாலே கிடைக்கும்.
அப்படி இல்லை என்றால் வீர சொர்க்கமாவது கிடைக்கும் என்று உங்களை வரும்படி உத்தரவு. அப்படி என்று ஓரிரு வார்த்தை சொன்னதே உண்டானால் தடி சிறுக்கிங்க புறப்பட்டு வருவார்.
உண்டானால்
வரட்டும், அவளை ஒரு கை பார்த்துக் கொள்.
அப்படியே ஆகட்டும் அரசு.
புறப்பட்டு வாருங்கள்.
ஆதிபதியான
போட்டு
அவனாயே.